வணக்கம் முகநூல் நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவர் உங்கள் அனைவரையும் நான் சந்திப்பதில் மித்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு மன வருத்தத்தில் இப்பொழுது சந்திக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒரு முன்தினம் தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போது தலைவியாக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அந்த அம்மையாரு திராவிட மாடல் அரசனுடைய கொள்கை வேந்தர் எங்களுடைய தளபதியார் அவர்களுடைய உடல்நிலை குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சை பேசினார். முதலில் அந்த பேச்சுக்கு நான் வன்மையாக கண்டித்துக் கொள்கிறேன். அவர் உடல்நிலை குறித்து சொல்லும்போது அவருக்கு ஏதோ கை எல்லாம் நடுங்குகிறது, உடல் தளர்ந்து விட்டது, விரல்கள் எல்லாம் குதிக்கின்றது, இன்னும் என்னெல்லாமோ தேவையற்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொன்னாங்க. சகோதரி பிரேமலதா விஜயகாந்த், நீங்க என்ன எம்பிபிஎஸ் எம்டி படிச்சிருக்கீங்களா, இல்ல நியூரோ நியூராலஜில எதுவும் கோர்ஸ் எதுவும் முடிச்சிருக்கீங்களா? நீங்க படிச்சது பன்னெண்டாப்பு கடைசி, அதுக்கு மேல போகல. ஏன் அவருடைய உடல்நிலை குறித்து தகவல் சொல்றதுக்கு நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய அன்பிற்குரிய அன்னையார் அன்னியார் துர்காமா இருக்காங்க. இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு அவருடைய உடல்நிலை குறித்து அவதூறு பரப்புறதுக்கு அவதூறு பரப்புவது நோக்கம்தான் என்ன? நோக்கத்தினுடைய பின்விளைவு என்ன? உங்களை யார் தூண்டி விட்டால்? தயவு செய்து சிந்திக்க வேண்டும். உங்களுடைய கணவர் மறைந்த மறைந்த தலைவரை பற்றி பேசக்கூடாது, இருந்தாலும் அன்பிற்கினிய அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் வீல் சேரில் சுற்றி வந்தார். அவர்கள் இப்போவோ அப்போவோ என்று பல கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தார். அப்போது கூட தலைவர் கலைஞருடைய குடும்பமோ எங்களுடைய தளபதியாரோ எந்த விதமான விமர்சனமோ அவதூறோ பரப்பியது கிடையாது. ஏனென்றால் ஒரு நல்ல ஒரு மனிதர் விஜயகாந்த், அவரை தரந்தாழ்த்து எதுவும் பேசக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு எங்களுடைய திராவிட மாடல் அரசனுடைய பேரரசனுடைய குடும்பம், தலைவர் கலைஞருடைய குடும்பமாக இருக்கட்டும், தளபதியாக இருக்கட்டும், எங்கள் அண்ணன் உதயநிதியாக இருக்கட்டும், எந்த விதமான துஷ்டமான வார்த்தைகளை கூட உபயோகித்தது கிடையாது. இது இல்லை, இதையெல்லாம் விட நன்றி கெட்ட நாயை விட மேல் நீ, நாயை விட மோசமான ஒரு பெண்மணி, உனக்கு திருமணம் பண்ணியது யார்? தலைவர் கலைஞர் அவர்கள். அதை விட தலைவர் கலைஞர் மீது அளவழகிய பற்று கொண்டவர் தான் அன்பிற்கினிய அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், உனக்கு எப்படி மனது வந்தது தலைவர் தளபதியாரை உடல்நிலை குறித்து அவதூறாக சொல்வதற்கு? இந்த பேச்சுக்களை இப்பொழுது நிறுத்திக்கொள். தரம் தாழ்ந்து பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் தெரியும். ஆனா தரம் தாழ்ந்த பேச்சு வேண்டாம். நீ ஒரு பெண்மணி, ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தலைவியா தற்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நான் என் தலைவர் கலைஞருக்கு அப்புறம் அஞ்சலி செலுத்தின ஒரே நபர் கேப்டன் விஜயகாந்த் தான். தலைவர் கலைஞர் சமாதிக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் அவருடைய இறந்த நாள் அன்றைக்கு அவருடைய இறப்புவில் கலந்து கொண்டிருக்கிறேன். அதன் பின்னர் நான் கலந்து கொண்ட ஒரே ஜீவன் கேப்டன் விஜயகாந்த். உன்னுடைய மகன் விஜய் பிரபாகரனிடம் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து ஏன் ஒரு சில நிமிடம் கூட மௌனம் செலுத்தியிருக்கிறேன், ஒரு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறேன். அப்பேற்பட்ட நபருடைய மனைவி நீ, உன்னுடைய உனக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும். அதற்காக என் தலைமையோ எங்களுடைய தளபதியார்களையோ எங்களுடைய சின்னவரையோ எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் யாரையாவது தவறுதலாக சித்தரித்து பேட்டி கொடுப்பதோ அல்லது அவதூறாக பேசுவதோ நிறுத்திக்கொள். இல்லை என்றால் இப்பொழுது நாகரிகமாக சொல்லிக் கொள்கிறேன், இதனுடைய விளைவு பின்விளைவு மோசமாக இருக்கும். அடுத்த பதிவோ அடுத்த செயலோ இப்படி இருக்கிறது என்பதை நான் தெளிவோடு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.